Rudraksha மிகப்பெரிய சீக்ரெட், மிகப்பெரிய சீக்ரெட், சாதாரண சீக்ரெட் கிடையாது, ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க எப்படி உருவானாங்க தெரியுங்களா? ஆக்சுவலி அவங்களுடைய நம்மளுடைய ஏக சிவன் இருக்காருங்களா, ஆழ்ந்த நிஷ்டையில் இருக்கும்போது அந்த ஒரு அந்த பேரின்ப நிலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பேரின்ப நிலை அதை வேற லெவல். அது நீங்க அதுக்கெல்லாம் மிகப்பெரிய சீக்ரெட்ஸ் இருக்கு. அதை நீங்க என்ன சொல்றது, நீங்க நேரில் வந்தால் தான் அதெல்லாம் சொல்லி தர முடியும். அது ஆக்சுவலி அந்த அந்த உட்கார சிவன் எப்படி உட்காந்துருப்பா தெரியலீங்களா? ஸோ ஆள் தியானத்தில் உட்காந்துருப்பா ஒரு ஒரு பொசிஷன் இருக்கு தெரியுங்களா? ஸோ அதெல்லாம் நிறைய சீக்ரெட் இருக்கு. அது எல்லாமே நான் ஓப்பனாக சொல்லலை, அதோட கடைசி கடைசி பாயிண்ட் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அவர் அப்படி அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் கண்ணுல கண்ணு மூடிதான், ஸோ கண்ணுல இருந்து கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர், அந்த பேரின்ப நிலை. எப்பவுமே நம்ம ரொம்ப சிரி சிரிக்கும் போது கண்ணுல தண்ணி வரும் தெரியுங்களா? நமக்கு நமக்கு சோகமா சோகம் அழுகும் போது மட்டும் கிடையாது, ரொம்ப ஆனந்தமா இருக்கும் போது கூட நம்ம கண்ணுல தண்ணி வரும். ஸோ அப்படி தண்ணி வந்து அந்த தண்ணியிலிருந்து உருவானதுதான் Rudraksha. ஸோ Rudraksha மரம் அப்படிதான் உருவாச்சுங்க. ஸோ அப்படிதான் உருவானது, சாதாரண விஷயம் கிடையாது. இதுல அவ்வளோ சக்தி இருக்கு. அந்த அவருடைய சிவனோட கண்ணீர் தான். கண்ணீர்னா எப்படிங்க, ஆனந்த கண்ணீர். அவ்வளோ ஹாப்பியா, அவ்வளோ ஒரு நிஷ்டையில அப்படி இருக்கும்போது அவர் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வருது. ஆக்சுவலி அது வந்து வலிஞ்சு போய் தான் இது உருவானது. சாதாரண விஷயம் கிடையாதுங்க, சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த இப்போ விடுங்க, ஆதி காலத்துலலாம் பிச்சை எடுத்து வருவாங்க இல்லைங்களா? ஸோ நம்ம தவரிசிகள் சித்தர்கள் எல்லாருமே வருவாங்க. அந்த திருவோடு வச்சிருப்பாங்க, கரெக்டுங்களா? திருவோடு வச்சிருப்பாங்க. அவங்க எல் அந்த திருவோட்டில் என்ன பண்ணுவாங்க, எல்லா வீட்லயும் சாப்பாடு வாங்குவாங்க, கரெக்டுங்களா? எங்கெங்கெல்லாம் சில திட்டுவாங்க, இப்பவுமே இப்பவுமே இருக்கு. ஸோ இப்பெல்லாம் சித்தர்கள் ஜாஸ்தி வரதுல ரொம்ப ரேரா இப்பவும் வராங்க, மாவட்டத்தில் வராங்க, இப்போ வரமாட்டாங்க, கண்டிப்பாவும் வராங்க. சில குறிப்பிட்ட இடத்துல சில குறிப்பிட்ட பூமியில மட்டும் வராங்க. ஸோ அவங்க திருவோடு எடுத்துட்டு வருவாங்க, கரெக்டுங்களா? அவங்க எல்லா ஃபுட்டும் வாங்கிக்குவாங்க. போய் எல்லாம் அந்த சென்ட்ரலாயோ இல்லை உட்காந்து சாப்பிட மாட்டாங்க, ஒரு ஆத்து ஓரமா மர ஓரமா உட்காந்து சாப்பிடுவாங்க, கரெக்டுங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்க தெரியும், அவங்க கழுத்து இதுல எல்லாமே Rudraksha வேர் பண்ணிருப்பாங்க, கரெக்டு தானங்க? ஸோ எல்லாருமே Rudraksha வேர் பண்ணிருப்பாங்க. அது வந்து சொல்லி கொடுத்தோம். இது வந்து ஆக்சுவலி மிகப்பெரிய மீட்டர், சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய மீட்டர், சரிங்களா? இந்த மீட்டர் வந்து என்ன தெரியுங்களா? ஸோ அந்த அவங்க வாங்குற ஃபுட்டுல இருக்கிற நல்ல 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 ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது மட்டும் தான் எடுத்துக்குவாங்க. எல்லாமே சாப்பிட மாட்டாங்க, எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே ஒரே பாத்திரம் தான், அந்த அச்சை பாத்திரம்னு சொல்லுவாங்க, அது பேர் என்ன, திருவோடுல போடுவாங்க. ஆக்சுவலி அதுல போடுவாங்க. ஆனால் அச்சை பாத்திரம் கிடையாது, ஆக்சுவலி அந்த திருவோடு திருவோடுல போடுவாங்க இல்லைங்களா?
அக்ஷய பாத்திரமா?
அந்த திருவோட்டில் தான் சாப்பிடுவாங்க எல்லா வீட்லும். அது எப்படி நல்ல ஃபுட்டு ஆக்சுவலி அவங்க அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, இது இவங்க நல்ல ஃபுட்டு கெட்ட food, I mean bad vibration bad vibration அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லைங்களா?
இது எனக்கு ஃபோன் வேணும் இப்போ. phone வேணும். phone
ஃபோன் தான் ஃபோன் தான். ஸோ பேட் வைப்ரேஷன் அது எல்லாமே எப்படி கண்டுபிடிப்பாங்க? இந்த ஒரு மீட்டர், இதுதான் மீட்டர், அவர் யூஸ் பண்ண மீட்டர் தாங்க.
ஆஃபீஸ் ஃபோன் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
என்ன ஆகும்னா ஒண்ணுமே இல்லை, நீங்க கையாட்ட வேண்டியது பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா ஆரம்பிக்கும். அதாவது கிளாக் வைஸ் சுத்த ஆரம்பிக்கும்.
கிளா உங்களுக்கு பாக்குற ஆன்டி கிளாக்கா இங்க வீடியோ தெரியலாம், ஆனா கிளாக் நான் கையில் சுத்துற பாருங்க. ஆன்டி கிளாக் வைஸ் சுத்த ஆரம்பிச்சுன்னா அது குட் குட் ஆக்சுவலி நல்ல வைப்ரேஷன் ஃபுட் அர்த்தம். அதுவே நெகட்டிவ் சுத்துச்சுருவீங்களே, விஷம் கலந்து ஆக்சுவலி இவங்களை நம்ம கொல்லணும், இது தப்பான விஷயம் இருக்கு அப்படின்னா ஆன்டி கிளாக் சுத்தும். ஸோ இதுதான் அந்த காலத்துல ஸோ முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள் யூஸ் பண்ண ட்ரிக்கு. ஸோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க Rudraksha அப்படின்னு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஒரு தப்பான ஒரு ஒரு துக்ககாரியம் நடந்துச்சுங்களா, அந்த வீட்டில் போய் தண்ணி குடி குடிக்க மாட்டாங்க இல்லைங்களா, அங்கே போய் வச்சு பாருங்களேன். ஏன்னா அங்கே ஃபுல் நெகட்டிவ் நெகட்டிவ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஸ்ப்ரெட் ஆயிருக்கோ, நெகட்டிவ் எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கோ அங்கெல்லாம் போய் சுத்தும்.
ஏங்க ஆமாங்க, ஸ்பீடாக சுற்றுது,
சுத் கிளாக் வைஸ் தான்.
இவ்வளோ ஸ்பீடாக
கிளாக் வைஸ் சுத்துச்சுன்னா அது வந்து குட்டு, அது குட் வைப்ரேஷன் இருக்கு அர்த்தம். ஆன்டி கிளாக் இருந்துச்சுன்னா அது தப்பா இருக்கு. அவங்க ஆ இதுதான் சீக்ரெட்.
இவ்வளோ ஸ்பீடாக சுற்றுது.
இதே உங்களுக்கு சொல்லி தரல இல்லையா?
எனக்கு இவ்வளோ நாள் தெரியாதுங்க.
ஸோ சீக்ரெட் வந்து இன்னைக்கு நியூ இயர்க்காக உங்களுக்கு அவங்க ருத்ராட்சம் சொன்னனால அந்த சீக்ரெட் நான் டக்குனு உங்களுக்கு சொல்ல வந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தரணும் இல்லையா, எனக்கு ஒரு கிஃப்ட் தரணும். அதனால நான் வந்து நான் இந்த ஒரு சீக்ரெட்டை உங்களுக்கு ரிவால்வ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த அந்த சிவன் அந்த ஒரு பேரின்மை நிலை இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வேற, அதோட சீக்ரெட்லாம் வேற. அதெல்லாம் நான் தனியா ஒரு காலம் வரும், ஆக்சுவலி ஒரு டைம் வரும், ஒரு காலம் வரும், அப்போ அதை நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேன். கிளாஸஸ் மூலமா நான் எடுத்து தரேங்க, சரிங்களா? கண்டிப்பா கிளாஸ் மூலமா நான் சொல்லித்தரேன். வேற லெவலுங்க, அதெல்லாம் செம்மையா இருக்கும்.
ஸோ என்னன்னா Rudraksha எல்லாருமே வேர் பண்ணுங்க. Rudraksha வேர் பண்ணும்போது உங்களுக்கு அப்படி ஒரு positivity, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? Rudraksha வேர் பண்ணுறதுனால அவ்வளோ ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு படிப்பு, மெயினாக மனிதர்களுக்கு கோபங்கிற விஷயம் அதையே கட்டுப்படுத்தக்கூடியது. அடுத்தது கான்சன்ட்ரேஷன் பவர். கோபத்தை எப்போ அதிகப்படுத்துகிறோமோ அப்போ தன்னிலை மறந்துடுவோம். தன்னிலை எப்போ கோபம் இல்லாமல் பொறுமையாக இருக்கமோ அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம யோசிப்போம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய பீஸ், மெயினாக நம்ம லைஃப்பில் பீஸுங்கிற ஒரு விஷயம் ரொம்ப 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 முக்கியம் இல்லைங்களா? பீஸ் இல்லாட்டி எதுவுமே கிடையாது. பீஸ்க்காக தான் இவ்வளோ தூரம் ஓடுறோம். அண்ட் then stress stress பஸ்டராகவும் நமக்கு Rudraksha இருப்பாங்க. ஓகேங்களா? ஸ்ட்ரெஸ் பஸ்டர். குழந்தைங்க படிப்பில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா அதுக்கான முகங்கள் நான் குறிப்பிடுறேன், அந்த முகங்கள் மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே இன்னையிலேருந்து ஒரு முடிவெடுங்க, நம்ம சிவபெருமான கூட வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? மட்டனா சிக்கனா?
எவ்வித கால சூழ்நிலைகள் மாற்றம் வந்தாலும் அவர் ஒருவரே நம்முடன் துணை நிற்பவர் இல்லைங்களா?
அப்படியா? இல்லையே, நியூ இயர் தான் எல்லாம் செய்வாங்க
பகவான் மட்டுமே, not only Sivaperuman, எல்லா பகவானும் நிற்பாங்க.
அப்படி சொல்லுங்க.
பட் தைரியம் அதிகம் கொடுக்க, செல்வம் கொடுக்கறதுக்கு ஒரு கடவுள் இருக்காங்க.
ஓ, நேத்தே எல்லாம் குடிச்சிட்டீங்க.
ஸோ நாக்கு ருசிக்கிறதுக்கு, கண் பார்ப்பதற்கு, காது கேட்கறதுக்கு இல்லைங்களா?
நிறைய ஐம்புலன்களுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு.
ஆ என்னப்பா
அதே மாதிரிதான் ஒவ்வொரு கடவுள் கடவுளுக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கு. அவங்க பிரிச்சுக்கிட்டது தான். New year so bold and brave. நமக்கு என்ன ஒரு நெகட்டிவ் வந்தாலும் அதை நின்று பேசி அடிச்சு துரத்துறதுக்கு தான் சிவபெருமான். அந்த தைரியத்தை நம்ம, அவர் நேரடியாக வந்து நிற்க மாட்டார், நமக்கு மனசுக்குள்ள வந்து அவ்வளோ தைரியத்தை நம்ம. ஸோ அதுக்காக சிவனை எப்பவுமே கையில வச்சுக்கணும் அப்படின்னா எல்லாரும் கம்பல்சரி பிளாக் கயிறுலையோ சிவப்பு கயிறுலையோ இல்லை வெள்ளை கயிறுலையோ இல்லை வெள்ளி செயின்லையோ கோல்டு செயின்லையோ டெஃபினட்டாக நீங்கள் வந்து Rudraksha வேர் பண்ணுங்க.
நல்லா
ஓகேங்களா? ஸோ ருத்ராட்சமுடைய வகை நிறையா இருக்குது. இன்னைக்கு நான் கொடுக்க போகிறது ஏழு எட்டு ஒன்பது பத்து நாலு வெரைட்டி கொடுக்குறேன். ஸோ இந்த நாலுல எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏழு எட்டு ஒன்பது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். பணங்கிற விஷயம் நம்ம உருவாக்குறது. இங்கே என்னன்னா ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் ஹெல்த்து கேட்டீங்களா, ஆரோக்கியத்துக்காக தான் இந்த Rudraksha. அண்ட் then concentration power, கோபத்தை கட்டுப்படுத்துது. அடுத்தது வந்து கற்றல், நம்ம வந்து படிக்கிறது லேர்னிங் லேர்னிங் இது எல்லாமே சரிவர இருக்கும்போது இன்கம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெவலப்மெண்ட் நடக்கும். இன்கம் ஆட்டோமேட்டிக்காக டெவலப்மெண்ட் நடக்கும். சரிங்களா? ஸோ என்ன அதாவது, ஆனால் இதுக்கு ஒரு முகங்கள் இருக்கு. ஸோ நம்ம ஞானிகள் போட்டது, சித்தர்கள் போட்டது, ஒவ்வொரு முகம் ஒவ்வொருக்காக குறிப்பிட்டு எழுதி வச்சிருக்காங்க. ஸோ நாங்க கொடுக்கறது ஏழு முகம். ஏழு முகம் ஏழு முகம்ல ரெண்டு வெரைட்டி வச்சிருக்கேன். நூறு நூறு ரூபாய் டிஃபரன்ஸ் தாங்க. ஏழு முகம்ல வித் கப், வித் கப்புடைய rate two thousand three double நைனுங்க. Without cup two thousand one double நைனுங்க. So இதுதான் ரேட். செவன் ஃபேஸ் எதுக்காக உபயோகப்படுத்துறோம்? ஸ்டடீஸ் மெயின் திங், கல்வி அண்ட் கான்சன்ட்ரேஷன். கல்வி அண்ட் கான்சன்ட்ரேஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடியது ஏழு முகங்க. ஸோ ஏழு முகம் வித் கப் வித்தவுட் கப் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நீங்க யாரு வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஏழு முகம் வித் கப் அண்ட் வித்தவுட் கப்புங்க. ஓகேங்களா? ஏழு முகம் குழந்தைங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக உபயோகப்படுத்துறதுங்க. ஓகேங்களா? படிப்புக்காக மட்டுமே உபயோகப்படுத்துறது. நிறைய சீக்ரெட்ஸும் சொல்லியாச்சு. இதையும் தாண்டி நீங்க உபயோகப்படுத்தி பாருங்க, உங்களோட லெவல், உங்க குழந்தைங்க லெவல் எப்படி இருக்குன்னு. ஹையர் ஸ்டடிஸ் போனாலும் சரி, லோயர் ஸ்டடீஸ்ல இருந்தாலும் சரி, இப்பதான் ஃப்ரீ கேஜி போறாங்கன்னா கூட வாங்கி போட்டுடுங்க. இப்ப இருந்தே நெகட்டிவ் இல்லாம positivity யோட வளருவாங்க குழந்தைங்க. எல்லா சீக்ரெட்ஸும் நம்ம நியூ இயர் அன்னைக்கு சொல்லிட்டோம். சோ யார் யாருக்கு வேணும் ஏழு முகம் படிப்பு சம்பந்தப்பட்டது with cup just triple nine. எது வேணுமோ புக் பண்ணிக்கிங்க. இந்த பிரைசிங் வரவே வராது. வித் கப் ஏழு முகம் triple nine, without cup eight double nine.
நெக்ஸ்ட் சொல்லிட்டாங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டு முகம். எட்டு முகம் யாருக்கெல்லாம் வந்து மணி ஃப்ளோட் மேம், எனக்கு பிசினஸ் டெவலப்மெண்ட் வேணும், கெரியர் க்ரோத் வேணும். ஐ மீன் எயிட் ஃபேஸ் வந்து உங்களுக்கு சிலர் எயிட் ஃபேஸ் யூஸ் பண்ணுவீங்க, சிலருக்கு வந்து எயிட் ஃபேஸ் வேண்டாம், நைன் ஃபேஸ் யூஸ். நயனுங்கிறது மிகவும் அதிர்ஷ்டமான நம்பர். எட்டு முகத்தோடைய பிரைஸ் டூ ட்ரிபிள் நைனுங்க. With cup, without cup two seven double நைனுங்க. ஓகேங்களா? நான் இன்னைக்கு கொடுக்க போற எட்டு முகம், எட்டு முகம் எதுக்காகனா, ஸோ பிஸ்னஸ் பண்ணணும், ஐ மீன் மணி பிஸ்னஸ் கான்சன்ட்ரேஷனுக்காக கொடுக்கக்கூடியதான் எட்டு முகம். With cup and without cup. எட்டு முகம், எட்டு முகம் வித் கப் அண்ட் வித்தவுட் கப்புங்க. எட்டு முகம் with cup and without without cup. So two triple nine, two seven double நைனுங்க. So business அடுத்தது ஒன்பது யூஸ் பண்ணுங்க, அவ்வளோ பவராக இருக்கும். இதை சொல்லி முடிச்சாரு. சரிங்களா? ஒன்பது முகம், ஆறு மூணு ஆறு ஒன்பது எப்பவுமே பவர்ஃபுல் தான் இல்லைங்களா? ஒன்பது முகம் போடும் போது மணி ஃப்ளோட், பிஸ்னஸ், ஹெல்த். அதிக முகம் போக போக நல்ல ஒரு கோபத்தை கண்ட்ரோல் பண்ற தன்மையும் பணத்தை ஈர்த்து கொடுக்கிற தன்மையும் அதிகமா இருக்கும் ஒன்பது முகத்துக்கு. ஓகேங்களா? வித்தவுட் கப் இல்ல, வித் கப் மட்டும்தான் இருக்கு. ஒன்பது முகம் பணம் ஈர்ப்பு, பணத்து பணத்துக்கு வந்து நம்ம மேல அட்டென்ஷன் வர வைக்கிறது. Rudraksha போடும்போது செல்வங்கள் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கூடும். ஓகேங்களா? ஒன்பது முகம், ஒன்பது முகத்துடைய பிரைஸ் த்ரீ ஃபைவ் டபுள் நைனுங்க. த்ரீ ஃபைவ் டபுள் நைன். ஓகேங்களா? ஒன்பது முகத்துடைய பிரைஸ் கண்டிப்பா ஒன்பது முகம் யூஸ் பண்ணுங்க, வேற லெவலில் ரிவ்யூஸ் இருக்கும். Three five double nine. But நான் இங்க இன்னைக்கு கொடுக்க போறது ஒன்பது முகம் ஜஸ்ட் எயிட் ஃபீஸ் எவ்வளோ கொடுத்துருக்கோம்? தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் தானே? ஸோ ஒன்பது முகம் just thousand five double nine, வெறும் thousand five double nine.
வித்துங்க ma'am.
Unbelievable pricing. நீங்க எங்க வேணா செக் பண்ணிக்கோங்க.
Without without.
Without இல்லடா, பத்து முகம்ல வித் கப் வித்தவுட் கப் இருக்கு. பத்து முகம், பத்து முகம்ல வித் கப் வித்தவுட் கப் இருக்கு. அதிக முகம், பத்து முகம் பல பலன்கள் கொடுக்கும். பெட்டா இருக்காங்க, ஸோ அடிக்கடி ஹெல்த் ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு, ஃபினான்சியல்ல எந்த விதமான இதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள் நிறைய வருது மேம். அந்த தடைகள்ல இருந்து நான் தாண்டி போகணும்னா ஸோ பத்து முகம் பனிரெண்டு முகம் யூஸ் பண்ணுங்க. ஸோ பனிரெண்டு முகம்லாம் லேக்ஸ் கணக்கில் வரும். பட் இன்னைக்கு பனிரெண்டு முகத்துக்கு கூட ஒரு ஆஃபர் நான் கொடுக்குறேன், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பத்து முகத்துடைய ப்ரைஸ் ஃபோர் தௌசண்ட் ருபீஸுங்க.
பத்து முகத்துடைய price four thousand rupees. But இன்னைக்கு நான் கொடுக்க போகிறது தௌசண்ட் ட்ரிபிள் நைன் ஒன்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது all over India free shipping with cup.
வித்தவுட்டுங்களா? காட்டினது வித்தவுட்.
Okay,
ஆயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா வித்தவுட் கப், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. மேம் பயங்கரமா நம்ம எது நினைச்சாலும் கை கூடி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எந்த விதமான ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருக்கு
செம்பு கலந்து தங்கம் மட்டும்
மேம் அப்படிங்கிறவங்க சொல்லுங்க. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இந்த நியூ இயர் அன்னைக்கு ஸோ புக் பண்ணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய ப்ராப்ளம்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஸோ நிறையா விதமான தவறான வழியில போகிறது, ஸோ குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறது அந்த நிறையா இருக்குது இல்லைங்களா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு ஒரு ரெண்டு ரிலேஷன்ஷிப் பார்ட்னர்ஸ்குள்ள ப்ராப்ளம் வர்றது main thing husband and wife. இது வந்து உங்களுக்கு கௌரி சங்கர் ருத்ராட்சம். ஸோ நீங்கள் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணுங்க கௌரி சங்கர் ருத்ராட்சம்னா என்னன்னு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எவ்வித ப்ராப்ளம் இருந்தாலும் அதையே சரிப்படுத்துகிற தன்மை கௌரி சங்கர் ருத்ராட்சத்துக்கு இருக்கு. ஸோ இவங்க தேர்ட்டி தௌசண்ட்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறையா கொடுத்துருக்கேன் மேம். பட் இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர் கொடுக்குறேன். நீங்கள் போய் அமேசான்லேயும் எங்கேயோ ஒரு பக்கம் கூட செக் பண்ணிக்கோங்க ஒரிஜினல் எவ்வளோ வருதுன்னு. ஓகேங்களா? நம்மளது எல்லாமே ஒரிஜினல் மட்டும்தான், ஃபேக்காக எதுவுமே இருக்காது. அதுவுமே இப்போ ஆஃபர் டைம் கொடுத்துருக்காங்க டீல் ஆஃப் the டேல, தெரியுதுங்களா? Gowri Shankar Rudraksha
Original price.
Twenty one thousand அவங்களே இன்னைக்கு டீல் ஆஃப் the டேல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நான் இன்னைக்கு கொடுக்க போகிறது சேம் இங்கே பாருங்க, Gowri Shankar Rudraksha. Husband and wife நிறைய பேர் ப்ராப்ளம் இருக்கு சொல்ல மாட்டீங்க, மனசுல வச்சிருப்பீங்க. இன்னைக்கு புக் பண்ணுங்க. நாங்கள் நேபாளில இருந்து நான் வர வைக்கிறேன். இது ப்ரீ புக்கிங் போட்டுக்கோங்க. வேணுங்கிறவங்க ஒரு பீஸ் தான் இப்போ கையில் இருக்கு. ஸோ நம்ம தேர்ட்டி தௌசண்ட் சொல்லியிருந்தோம், பட் ஆஃபர் பண்ணி தான் அப்பவும் நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு Gowri Shankar husband and wife problem இருக்கிறது கண்டிப்பாக தௌசண்ட் டைம்ஸ் ரெடி ஆகும் மேம். நான் இங்கே பூஜையில் வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். வெளியில தான் நீங்கள் கொடுத்து கட்டிக்கணும், நீங்கள் கொடுத்து கட்டிக்கணும். நான் பூஜையில் வச்சு கொடுத்துறேன், நீங்கள் வெளியில கொடுத்து கட்டிக்கலாம். இப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ் சொல்லவா? எந்த விதமான மூணு லட்சம் தான், எந்த விதமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு போற அளவுக்கு இருந்தா கூட அதையே ஒட்டி வைக்கிறது நம்மளுடைய கௌரி சங்கர் ருத்ராட்சத்துடைய வேலை. ப்ரைஸ் டேட் இன்னைக்கு ஜஸ்ட் இன்னைக்கு இன்னைக்கான ப்ரைஸ் Fifteen thousand triple nine, பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். நியூ இயர் ஸ்பெஷல் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. All over India free shipping, all over India free shipping. டக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. கௌரி சங்கர் ருத்ராட்சம் டக்குன்னு யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் போட்டு கூட உங்களுக்கு ஒரு ஒன் வீக் டைம் கொடுக்குற அதே ப்ரைஸிங்க்கு வாங்கிக்கோங்க.